பாடம் எட்டு, உறவுகள். திருமறை பகுதி ஆதியாகமம் பதிமூன்று ஒன்றிலிருந்து பதினொன்று, ஆதியாகமம் பதினான்கு பனிரெண்டிலிருந்து பதினாறு, ஆதியாகமம் முப்பத்தி மூன்று ஒன்றிலிருந்து பனிரெண்டு, லூக்கா பதினைந்து பதினொன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு. நோக்கம்: குடும்பத்தில் சமூகத்தில் உறவுகளின் தன்மையை புரிந்து கொள்தல். குடும்ப வாழ்வு உறவை மையமாக கொண்டது. திருமறை காட்டும் உறவுகள் பகை மறந்து தவறுகள் திருந்தி ஏற்படும் நல் உறவுகளை சுட்டிக்காட்டுகிறது. கணவன் மனைவி உறவு, சகோதர உறவு, பெற்றோர் பிள்ளைகள் உறவு, சமுதாயத்தில் நண்பர்கள் உறவு, சமூக உறவு, இறை உறவு இவைகள் உறவின் மேன்மையை கண்டுகொள்ள துணை புரிகிறது. இவ்வுறவுகளின் அடித்தளம் அன்பு, தாழ்மை, தியாகம் என்னும் பண்புகள். மேலும் மன்னிப்பு, விட்டு கொடுக்கும் தன்மை, சகிப்புத்தன்மை இவைகளின் செயல்பாடுகளாலும் உறவுகள் பாதுகாக்கப்படுகின்றன. இந்த உறவுகளை குறித்து மொத்தம் நான்கு தலைப்புல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குடும்ப உறவு, ரெண்டாவது சமுதாய உறவு, மூன்றாவது சகோதரர் உறவு, நான்காவது திருச்சபை உறவு. ஃபர்ஸ்ட் குடும்ப உறவு. பழைய ஏற்பாடு சுட்டிக்காட்டும் குடும்ப உறவு கூட்டு குடும்ப உறவு நிலையாகும். ஆபிரகாம் ஆரானை விட்டு இறைவன் காட்டிய கானானுக்கு செல்லும்போது அவனுடைய மனைவி, அவனுடைய சகோதரனுடைய குமாரர், அவனை சார்ந்து வாழ்ந்த பணியாட்கள், அவர்களுடைய குடும்பம், அதுக்கப்புறம் அவன் அவனுக்குரிய உயிரினங்கள், ஆட்டு மந்தைகள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு அந்த கானான் தேசத்துக்கு சென்றார். இந்த கூட்டு குடும்பத்தின் தலைவன் ஆபிரகாம். கூட்டு குடும்பத்தை பாதுகாக்கும் பொறுப்பு ஆபிரகாமுக்கு இருந்தது. ஒரு குடும்பத்தை தந்தை எப்படி பாதுகாப்பாரோ அதே போல இந்த குடும்பத்தை பராமரிக்கும் பொறுப்பினை ஆபிரகாம் பெற்றார். இந்த குடும்ப உறவில் கணவன், மனைவி, பிள்ளைகள் மட்டுமல்லாது அவர்களை சார்ந்து வாழும் மக்களின் நலனும் முக்கியத்துவம் பெறுகிறது. இவ்வுறவே பொருட்பான்மை நிறைந்த உறவு. குடும்பத்தில் முதியவர்கள் அனுபவத்தின் மூலம் இளைஞர்களை வழிநடத்தும் பண்பாளர்கள். ஒருவரை ஒருவர் பராமரிப்பது, அன்பு செலுத்துவது, பிறர் குற்றங்களை மன்னிப்பது, ஒருவர் வார்த்தைக்கு ஒருவர் செவி கொடுப்பது, தன்னலம் பாராது உதவி செய்தல் இவைகள் குடும்ப குடும்ப உறவை வலுப்படுத்தும் தன்மைகளாகும். குடும்ப உறவின் தன்மைகளை வலுப்படுத்தும் வகையில் உன் வாழ்நாள் நீடித்திருக்க உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று கடவுள் கூறியிருக்கிறார்.
பெற்றோர் பிள்ளைகள் உறவு சீராக அமையும் போது ஒலிவ மர கன்றை போல் பிள்ளைகள் செயல்படுவார்கள் என்ற சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூன்றில் கூறப்பட்டது போல அந்த ஆசீர்வாதத்தை குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள் பெறுவார்கள். இரண்டாவது சமுதாய உறவு. மனுக்குல வாழ்க்கையில் சமுதாய உறவு இன்றியமையாதது. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கின்றனர். எந்த மனிதனும் தன் தேவைகள் சந்திக்கப்பட சார்பு நிலை தேவை. இந்த சமுதாய உறவு சாதி, சமயம், சமூக அந்தஸ்து, மொழி, இனம் இதையெல்லாம் கடந்து மனிதம் என்னும் பண்பில் மலரும் உறவு ஆகும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து செயல்படும் அன்பின் உறவு. ஆபிரகாமின் சகோதரனின் மகன் லோத்து. இந்த லோத்து சோதோமில் வாழ்ந்தபோது சோதோமின் ராஜாவையும் அதன் சோதோமின் குடிகள் எல்லா எல்லாரையுமே கெதர்லா கோமேர் என்ன பண்றாருன்னா சிறைபிடித்து போயிட்டாரு. அப்போ ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா இந்த கெதர்லா கோமேரை முறியடித்து சோதோமின் ராஜாவையும் சோதோமின் குடிகள் எல்லாரையும் அவங்கள்ட்ட இருந்து மீட்டு அவங்களை ரட்சித்த இரட்சகராட்ட இருந்தாரு. இந்த சமுதாய உறவுல ஆபிரகாம் லோத்து உறவும் லோத்து வாழ்ந்த சோதோம் கொமோரா மக்களிடையே ஏற்பட்ட அந்த சமுதாய உறவும் சிறைப்பட்டு போன மக்கள் சுதந்திரமாய் வாழ வழிகாட்டுச்சு. இப்படிப்பட்ட தன்மையின் மூலமாக தான் இறைவனுக்குள் அனைவரும் இறை மக்கள் என்ற ஓர் உயரிய சமூக நிலையை உருவாக்க முடியும். அடுத்தது மூன்றாவது சகோதரர் உறவு. சமுதாய உறவின் மேன்மையே சகோதர உறவு ஆகும். இந்த சகோதர உறவுல மொத்தம் மூன்று சகோதரர்களை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏசா யாக்கோபு, ரெண்டாவது யோசேப்பு அவன் சகோதரர்கள், மூன்றாவது காயின் ஆபேல். ஃபர்ஸ்ட் வந்து ஏசா யாக்கோபு. ஏசா யாக்கோபோட உறவுல வஞ்சித்து ஏமாற்றப்பட்ட ஏசாவுக்கும் அவரை வஞ்சித்து ஏமாற்றிய யாக்கோபுக்கு இடையே இருந்த அந்த பகையை மறந்து ஏற்பட்ட ஒரு நல்ல உறவு. இந்த நல்ல இந்த சகோதர உறவு தான் இரு சமூக உறவினை பலப்படுத்தும் உறவாக மாறியது. யாப்போக்கு ஆற்றங்கரையில இறை சந்திப்பை பெற்ற யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு முன்பாக பணிந்து விழுந்த பொழுது ஏசா என்ன பண்றாருன்னா தன் சகோதரனாகிய யாக்கோபு செய்த தவறை மன்னித்து முத்தமிட்டு அணைத்து கொள்றாரு. ஏசா செய்த இந்த செயல் சிறந்த சகோதர உறவினை வெளிப்படுத்துச்சு. இதே போலதான் யாக்கோபு ஏசாவை பார்த்து சொல்றாரு, உம்மை கண்டது இறைவன் முகத்தை கண்டது போல இருக்கிறதுன்னு சொல்லி சான்று சொல்றாரு. இனி அடுத்தது ரெண்டாவது யோசேப்பும் அவன் சகோதரர்களை பத்தி பார்க்க போறோம்.
இந்த யாக்கோபு ஏசா ஏசா யாக்கோபு கதையில வந்த அதே மாதிரியான உயரிய பண்பு உறவு நிலையும்தான் யோசேப்பும் அவன் சகோதரர்களுக்கும் இடையே காணப்பட்டது. யோசேப்பு என்ன பண்றான்னா, தன்னுடைய சகோதரர்கள் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து மறந்து அவர்களை ஏற்றுக்கொண்டாராம். இவ்வுலகில் வாழும் அனைவரும் சகோதரர் என்ற உண்மையை உணர்ந்து சகோதர உறவில் நிலைத்திருங்கள் சொல்லி இறைவன் நமக்கு போதிக்கிறாரு. மூன்றாவது ஒரு சகோதரன் என்று காயின் ஆபேல். காயினை போன்று சகோதர உறவினை முறிக்கும் செயல் இறை தண்டனைக்கு உரியது ஆகும். அதனால நம்ம என்ன பண்ணோம், ஏசா யாக்கோபை மாதிரி, யோசேப்பு அவன் சகோதரர் மாதிரி சகோதரர்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து மறந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது சகோதர உறவு பலப்படும். காயினை போன்று சகோதர உறவினை முறிக்கும் செயலை ஈடுபடக்கூடாது. அப்படி செஞ்சு அது தண்டனைக்குரிய செயலாக செயலாக மாறும். இனி அடுத்தது நான்காவது திருச்சபை உறவு. மக்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்து என்னும் சரீரத்தின் ஒருங்கிணைந்த அவயவங்கள். சரீரம் ஒன்று, அவயவங்கள் பல. இந்த திருச்சபை உறவு உலகத்தின் பகை பிரிவினையை தகர்த்து இறைவனால் ஏற்பட்ட புனித உறவு. இறைவனில் ஒன்றாயிருக்கும்படி ஏற்படுத்தப்பட்ட உறவு. நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்று என்ற உண்மையை உணர்ந்து வாழ தூண்டும் உறவு. இறை சித்தத்தை நிறைவேற்ற உருவாக்கப்பட்ட உறவு. இந்த திருச்சபை உறவுல பகை, விரோதம், தனித்தன்மை இதெல்லாம் வெளிப்படும் போது திருச்சபை உறவில் சிதைவு காணப்படுகிறது. திருச்சபை உறவில் ஒப்புரவாகுதலும் சமத்துவ தன்மையும் வெளிப்படும். இந்த சமத்துவ தன்மையும் ஒப்புரவாகுதலும் இறையாண்மைக்குள் அனைவரையும் புதிய உறவுக்குள் இட்டு செல்கிறது. அடுத்தது சிந்தனை. மனிதன் தனிமையில் வாழ்வது சிறப்பு அல்ல அப்படின்னு சொல்லி இறைவன் உறவுகளை உருவாக்குகிறார். மனிதன் குடும்பம் என்னும் உறவிலும் சமூக சகோதர உறவிலும் திருச்சபை உறவிலும் ஒருங்கிணைந்து வளர்ச்சி அடையும் போது இறைவன் படைத்த இயற்கையுடன் நல்லுறவு கொள்கிறான். இந்த உறவு இயற்கையை பாதுகாக்கவும் பண்படுத்தவும் தூண்டுகிறது. சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாமல் காத்து செயல்பட தூண்டுகிறது.